Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, சோழர்களுக்கும் நவராத்திரி கொலுவுக்கும் உள்ள நெருங்கிய தொடர்பு என்ன தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்தியாவின் மிகவும் முக்கியமான பண்டிகைகளில் ஒன்றான நவராத்திரி தொடங்க போகிறது. நவராத்திரி கொண்டாட்டங்கள் இந்தியாவில் மாநிலத்துக்கு மாநிலம் வேறுபடும். தென்னிந்தியாவில் நவராத்திரி பண்டிகை கொலு இல்லாமல் முழுமையடையாது. இது தமிழ்நாட்டில் பொம்மை கொலு என்று அழைக்கப்படுகிறது. ஆந்திராவில் பொம்மல கொலுவு என்று அழைக்கப்படுகிறது. கர்நாடகாவில் பாம்பே ஹப்பா என்றும் அழைக்கப்படுகிறது. இது தென்னிந்தியாவின் ஒரு தனித்துவமான கொண்டாட்டமாகும். இந்த ஒன்பது நாள் திருவிழா தெய்வீக அருள், கலாச்சார பாரம்பரியம் மற்றும் சமூக ஒற்றுமையை குறிக்கும் பொம்மைகள், சிலைகளின் விரிவான கண்காட்சிக்கு பிரபலமானது. இது ஒரு ஆன்மீக நடைமுறை என்பதை விட அதிகமாகவே உள்ளது. இது கலை, படைப்பாற்றல், தலைமுறைகளுக்கு இடையேயான கலாச்சார பரிமாற்றத்தின் அடையாளமாகும். நவராத்திரி கொலு என்பது ஒன்பது நாள் நவராத்திரி பண்டிகையின் போது கடைபிடிக்கப்படும் ஒரு பாரம்பரிய பொம்மை கண்காட்சியாகும். இது துர்கா தேவியின் வழிபாட்டிற்கும் அவருடைய ஒன்பது தெய்வீக அவதாரங்களுக்கும் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இந்த நடைமுறையில் தமிழில் படி என்று அழைக்கப்படும் ஒரு படி காட்சியில் பொம்மைகளை முறையாக அடுக்குவது அடங்கும். கொலுவின் ஒவ்வொரு படியும் தெய்வீக மற்றும் மனித இருப்பை குறிக்கிறது. கொலுவின் ஒவ்வொரு படியும் பல்வேறு கடவுள்கள், தெய்வங்கள் முதல் அன்றாட வாழ்க்கை வரை பிரபஞ்சத்தின் பல்வேறு அம்சங்களை எடுத்துரைக்கும் வண்ணம் அமைக்கப்பட்டிருக்கும். கொலு பொதுவாக ஒற்றைப்படை எண் படிகளையே கொண்டிருக்கும். மூணு, ஐந்து, ஏழு, ஒன்பது அல்லது பதினோரு படிகள் இருக்கும். இதில் தெய்வங்கள், விலங்குகள், துறவிகள் மற்றும் மனிதர்களின் பொம்மைகள் ஒரு குறிப்பிட்ட வரிசையில் அமைக்கப்பட்டிருக்கும். மிக உயர்ந்த இடத்தில் இருக்கும் முதல் படி துர்கா, லக்ஷ்மி மற்றும் சரஸ்வதி உள்ளிட்ட தெய்வங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் நவராத்திரி துர்கா தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பண்டிகையாகும். இந்த தெய்வீக சிலைகள் பண்டிகையின் போது ஆன்மீக பாதுகாப்பு மற்றும் ஆசீர்வாதங்களை குறிக்கின்றன. அடுத்ததாக ஒவ்வொரு படியாக குறையும் போது அவை ஞானம், பக்தியை குறிக்கும் துறவிகள், முனிவர்கள், பிற ஆன்மீக பிரதிநிதித்துவங்களை கொண்டுள்ளது. அதற்கு கீழுள்ள படிகள் பெரும்பாலும் மதச்சார்பற்ற பொருட்களை சித்தரிக்கின்றன. அதாவது கைவினைஞர்கள், வணிகர்கள், விவசாயிகள், விலங்குகள் சம்பந்தப்பட்ட அன்றாட வாழ்க்கையின் காட்சிகள், மனித சமூகம், தெய்வீகம் ஒன்றோடு ஒன்று இணைந்திருப்பதை இந்த படி நமக்கு பிரதிபலிக்கிறது. நவராத்திரி கொலு ஆன்மீகத்தை கலாச்சார சமூகத்துடன் சிறப்பாகவே இணைக்கிறது. இது தென்னிந்தியாவில் நவராத்திரி கொண்டாட்டங்களின் முக்கிய பகுதியாகவே அமைகிறது. இது மத நம்பிக்கைகளை பிரதிபலிப்பது மட்டுமல்லாமல் கலை வெளிப்பாடு, சமூக பிணைப்பு, இளைய தலைமுறையினருக்கு கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தையுமே கடத்துவதற்கான ஒரு நிகழ்ச்சியாகத்தான் சொல்லப்படுகிறது. நவராத்திரி கொலு தென்னிந்தியாவில் சோழ வம்சத்தின் ஆட்சி காலத்திலிருந்து தொடங்குகிறது.
அங்கு ஒரு அரச மரபாகவே கருதப்பட்டது. சோழர்கள் ஆட்சி காலத்தில் நவராத்திரி பண்டிகையின் போது இந்த புனிதமான பண்டிகையை குறிக்கவும் தெய்வீகமான பொம்மையை கொண்டாடவும் அரண்மனைகளில் சிலைகள், பொம்மைகள் காட்சிப்படுத்தப்பட்டன. காலப்போக்கில் இந்த பழக்கம் அரசவையை தாண்டி முக்கிய கோவில்களிலுமே நடத்தப்பட்டது. பின்னர் அனைத்து வீடுகளுக்குமே பரவி கொலு நவராத்திரி கொண்டாட்டங்களின் முக்கிய பகுதியாகவே மாறியது. நாளடைவில் தென்னிந்தியா முழுவதும் இந்த பாரம்பரியம் பரவியதால் கொலு மிகவும் ஆழமான மத மற்றும் கலாச்சார அர்த்தத்தையே பெற்றது. தெய்வீக படிநிலை மற்றும் மனித ஆன்மீக உலகங்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்திருப்பதை குறிக்கும் வகையில் குடும்பங்கள் பொம்மைகளை ஒரு படிநிலை வடிவத்தில் அமைக்க தொடங்கினர். இந்த வழக்கம் நவராத்திரியின் ஒரு முக்கிய பகுதியாகவே மாறியது. கலையை பக்தியுடன் கலந்தது. மேலும் குடும்பங்களுக்கு கடவுள்களை வணங்குவதற்கும் இளைய தலைமுறையினருக்கு அவர்களின் கலாச்சார பாரம்பரியத்தை பற்றி கற்பிப்பதற்கும் ஒரு வழியை வழங்கியது. நவராத்திரி கொலு விவசாயத்திலுமே வேர்களை கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏனெனில் கொலுவில் அன்றாட கிராமப்புற வாழ்க்கையின் காட்சிகளை சித்தரிக்கும் பொம்மைகள் வைக்கப்பட்டன. நல்ல அறுவடை கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் கருவுறுதல், செழிப்பை வேண்டி விவசாயிகள் இந்த உருவங்களுக்கு பிரார்த்தனை செய்வார்கள். இயற்கையுடனான தொடர்பு, செழிப்பு, விவசாய சுழற்சி கொலுவின் ஒரு முக்கிய அங்கமாகவே மாறியது. இன்றும் கூட கொலுக்கள் இந்த விவசாய பாரம்பரியத்தை பிரதிபலிக்கின்றன. இதில் வைக்கப்படும் பொம்மைகள் விவசாயம், கால்நடை வளர்ப்பு, கிராம வாழ்க்கையின் காட்சிகளையே விளக்குகின்றன. மக்களின் அன்றாட வாழ்க்கையையுமே தெய்வீகத்துடனான அவர்களின் உறவையும் இவை அடுத்த தலைமுறைக்கு கடத்துகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.